பல விஷயங்கள் Ayyanar Thunai சீரியலில் இப்போ நடக்கிறதுக்கான வெயிட்டிங்கில் இருக்குது. அப்படி இந்த பக்கம் ஒரு கல்யாண ட்ராக் இருக்குது, இந்த பக்கம் ஒரு காதல் ட்ராக் இருக்குது, இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அதிரடி ட்ராக் இருக்குது, இதில் வேறு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது அப்படின்னு பல விஷயங்களுக்கு இடையில இப்போ வந்து ஏலகிரிக்கு டூர் போயிட்டாங்க. இது ஏலகிரிக்கு தான் போயிருக்காங்களா இல்லை ஈசிஆருக்கு போயிருக்காங்களான்னு பார்த்துட்டு இருந்தால் ஏலகிரி தான் போல தெரில. ஆனால் அங்கே போயிட்டாங்க. போயிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து சரி ஓகே நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு போட்டிங் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க இந்த அண்ணன் தம்பிகள். அதோடு சேர்ந்து நிலாவும் அதில் பெடல் போட்டிங் போகலாம் அப்படின்னா நான் வரேன் அப்படின்னு பல்லவன் ரெடியாக போக, பெடல் போட்டிங் 2 பேராக போகிறது, நீ எல்லாம் வந்து பெடல் பண்ணி அவ கூட போவேன்னா நான் தான் போவேன் அப்படின்ட்டு கொன்றுவோம் ஒன்று அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காரு சோழன். அதுக்கப்புறம் வந்து பல்லவனுக்கு பயம், அதெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு பல்லவன் அந்த பக்கம் ஒதுங்கி நிற்க சொல்லிட்டு இவங்க 2 பேரையும் ஒன்றா அனுப்புகிறாங்க. ஸோ நிலாவும் சோழனும் ஒன்றா போக இன்னொரு ஒரு பெரிய போட்டில் அந்த 3 பேரும் தனியாக அண்ணன் தம்பிங்கெல்லாம் கிளம்பி போகும்பொழுது இவர் வந்து அப்படி உங்கள் சுடிதார் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற நாலு தடவைக்கு மேலே போட்டிருக்கேன் சுடிதார் அப்படின்னா எப்போ போட்டாலும் அழகாக இருக்கும், இப்போ இன்னும் நல்லா இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னா அவங்க ரசித்து சிரிக்கிறாங்க. உங்கள் சிரிப்பும் சூப்பராக இருக்குன்னு சொல்ல இந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அசடு வடிகிற மாதிரி விஷயங்கள். இவங்க 2 பேரும் பேராக சிரித்து பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து இந்த பக்கம் வந்து அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும்டா, எப்படியாச்சும் ஒன்றா இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்து வந்து இவர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார் சோழன். அவங்கள பார்த்து பல்லவனும் பாண்டியனும் ரசித்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம வீட்டிலேயே இந்த பொண்ணு தங்கிட்டா நல்லாயிருக்கும், இந்த பொண்ணு வந்தப்பறம் தான் நம்ம வீடே மாறிடுச்சுன்ட்டு. ஆனால் பெரிய ஆப் எங்கே காத்துக்கிட்டு இருக்குன்னா நிலாவுடைய அப்பாவான மனோகர் அண்ட் அவங்க அண்ணனான தாஸ் இவங்களும் அதே ஏலகிரிக்கு தானே வந்திருக்காங்க. இந்த போட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்கள பார்க்க போகிறாங்களா எப்போ பார்க்க போகிறாங்கிறது தெரியல. சண்டே தான் வந்து அந்த பரபரப்பான விஷயங்கள், அடிதடி சண்டைகள், பிரச்சனைகள். அதுக்கப்புறம் வந்து ஏற்கனவே நம்ம குடும்பத்தை நம்ம எப்படிலாம் இருந்தோம் நிலா வேறு நடுவில் யோசிச்சாங்க, அதை வச்சு நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் அவங்க சந்தோஷமாக தான் இருக்காங்கன்னு பார்த்து ஒரு மனசு இறங்கி வருவாரா இல்லை வில்லத்தனமான வேலைகள் ஏதாச்சும் ஈடுபட போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கதை எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே வந்து இதுக்கப்புறம் இந்த சீரியல் நல்லா போகிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. டாப் 2 சீரியல்ஸில் வந்து ஆல்ரெடி. இப்போ போட்டியே சிறகடிக்காசையே அய்யனார் துணையாங்கிறதான். அதில் உங்களுடைய சாய்ஸ் எது அப்படிங்கிறத சொல்லுங்கள், ஏன் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குற சீரியல்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எதுங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ நம்ம சேனலில் இப்போ சீரியல் தவிர மற்ற என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.